seeman vijayalakshmi இப்போ வந்து கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்களே பேசி ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்துருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆரம்பத்திலே எதிர்கொண்டிருக்கணும். seeman பண்ண பிழையே தவறேன்னு கேட்டால் கடந்து போனார். ஒரு அப்போ போய் ஒரு இன்டர்வியூமா வந்து 50,000 ஏதோ ஒரு தொகையை கொடுத்து கடந்து போனார். இதுதான் seeman பண்ண தவறு. இன்னைக்கு நீதிமன்றமும் அதுதானே சொல்லுது. நீங்கள் பேசி ஒரு செட்டில்மெண்ட்னா that மீன்ஸ்னா எது வேணா சொல்லலாம். செட்டில்மெண்ட்னா சமாதானமாக போகிறது.
காதல்னு ஒன்று இருந்தா இப்படி முச்சந்தில நின்று இப்படி கத்திட்டு யாராவது இருப்பாங்களா? இது காதலா கன்றாவியா?
அவர் சொன்ன வார்த்தை ஜாலம் இருக்குல்ல, உச்சியில் உட்கார்ந்துல கொண்டு போயிட்டு சோளக்காட்டில் வச்சு நான் வந்து கதற கதற கற்பழிச்சிட்டான்னு கேட்குறாருல, அது தேவையில்லை. அந்த மாதிரியான வார்த்தைகள் விடாமல் நான் வந்து பலாத்காரமாக அவளை நான் கற்பழிச்சேனா, அவளும் விரும்பி தானே என்னோட வந்து உறவு வச்சுக்கிட்டான்னு சொல்லி வெளிப்படையாக பேசுகிறார். நல்ல தாய்க்கு பிறந்தவன் கேட்டினா ஒரு பாலியல் தொழிலாளிகிட்ட போக மாட்டான், நல்ல வளர்ப்பு வளர்ந்தவன் போக மாட்டான்.
ம்.
நீ இன்னைக்கு ஒரு சமுதாயத்துக்கு வழிகாட்டுறவன், ஒரு கட்சியை வழிநடத்துறவன் கேட்டினா நான் ஒரு பாலியல் தொழிலாளிகிட்ட வந்து 50,000 கொடுத்துட்டு நான் போனேன்னு சொன்னால் அதை விட கேவலம் எதுனா இருக்கா?
அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கும் சீமானுக்கும் என்ன மாதிரியான பாண்டிங்ன்றது நமக்கு தெரியாது. உங்களுக்குள்ள 4 சவுத்துக்குள்ள நீங்கள் என்ன அவர்கிட்ட போய் உதவி கேட்டீங்க, அவர் என்ன உங்களுக்கு உதவி செஞ்சார், அவருக்கும் உங்களுக்கு என்ன ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு, என்ன மீறினாரு, அதுக்கப்புறம் அவர் எப்படி ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாரு, அப்போ நீங்கள் எப்படி அமைதியாக கடந்து போனீங்க, அவர்கிட்ட நீங்கள் எவ்வளோ வாங்குனீங்க, எவ்வளோ, இது எதுவுமே நமக்கு தேவையில்லை சார்.
ம்.
சீமானை வந்து காலி பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன சார் கேட்டால் vijayalakshmiயை கருவியாக பயன்படுத்துறது உண்மை. அதுக்கு அவங்க பேசுகிற ஊடகங்களே சாட்சி.
எனக்கு முன்னாடி இதே மாதிரி 4-5 பேரை இப்படி பண்ணி பண்ணி வந்தா அந்த வேலைக்கு பேர் என்ன சொல்லு?
பாலியல் தொழிலாளியாடா நாயே.
முக்தார்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை சொல்லியே நீங்கள் சொல்கிறீங்கல்ல, seeman சொன்னால் அத்தனை வார்த்தையை நீங்களும் சொல்றீங்க. அப்போ சீமானுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? நீங்கள் அந்த வார்த்தையை வந்து கேட்டால் ஊடகவியாளர் நீங்கள், பத்திரிகையாளர் நீங்கள், நீங்கள் எப்படி அந்த வார்த்தையை சொல்லுவீங்க?
ம்.
seeman ஒரு அரசியல்வாதி, அவர் பேசுகிறாரு, நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், நீங்கள் எப்படி அந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் வந்து சீமானை திட்ட முடியும்?
ம்.
நீங்கள் சரியான ஆம்பளைனா சீமானை நேராக எதிர்கொள்ளுங்க. நான் கொடுத்த பணத்தை தான் நீங்கள் எனக்கு திருப்பி கொடுத்துட்டு வந்த. இதைத்தான் சொன்னதோட seeman என்னை வந்து இந்த மாதிரி பாலியல் ரீதியாக என்னை பயன்படுத்திக்கிட்டாரு, அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி என்னை பண மோசடி பண்ணிட்டாருன்னு சொல்லவே கிடையாது. அவங்க பெரும்பாலான வீடியோக்கள் எல்லாம் கேட்டால் என்னை நம்பிக்கை மோசடி பண்ணிட்டாரு, என்னை வந்து இது பண்ணிட்டார், இதுதான் சொல்கிறதால தவிர இப்போ இந்த 2 நாளாக ஒரு ஸ்டோரி வந்துட்டு இருக்கு.
ம். ஆமா.
என்னன்னு கேட்டிங்கன்னா கூர்ந்து கவனிச்சுன்னா தெரியும், அவங்க 50 லட்ச ரூபா வந்து பணத்தை வாங்கி அவர் மோசடி பண்ணிட்டாரு.
ம்.
கர்மான்றதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. அன்னைக்கு seeman அம்மாவை நீங்கள் சொன்ன குறிப்பிட்ட வார்த்தையை சொல்லி மகன்னு சொல்லி சொன்னேன், அந்த அம்மாவை பாவம், அந்த வார்த்தையை அவங்க தாங்கியிருந்தாங்க, எப்படி இருக்கும் கேட்கும் போது.
ம்.
இப்போ நீ வீடியோவில் பேசுகிற யாராவது ஒருத்தர் சொல்லவா இருந்து காட்டாமல் இருந்திருப்பாங்க, அந்த மனவேதனை எவ்வளோ அந்த தாய்க்கு இருந்திருக்கும். இன்னைக்கு உன்னை சொல்கிறான் இவன், என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா வந்து பாலியல் உனக்கு இப்போ எவ்வளோ வலிச்சுது, எவ்வளோ நீ பஸ்டாகி நீ அழற.
நாசமா போவாடா, நீ நாசமா போவாடா. என்னோட கண்ணீரோட என்ன பண்ண போது பார்.
போதா குறைக்கு நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மானமுள்ள மாவீரன் நம்ம நினச்சின்னு இருக்கோம். யார? வீரப்பனை. பத்தாத்துக்கு அவங்க அந்த பொண்ணையும் கொண்டு வந்து ஒரு சீனை போட வச்சிங்க, அதையும் நம்ம பார்த்துட்டு தானே இருந்தோம்.
நான் இன்னைக்கு ஒரு வீரனோட பொண்ணா இருக்கிறேன். சித்தப்பா பக்கத்துல நிக்கிறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
seeman vijayalakshmi இந்த பிரச்சனை வந்து ரொம்ப வருஷமாவே போயிட்டு இருக்கு. இப்போ வந்து கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்களே பேசி ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்துருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அப்படி தானே சார் கடைசியாக இது எங்கே சார் போய் முடியும்?
ம்.
இப்போது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், எப்படி சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து கிளியர். என்னென்னு கேட்டிங்கன்னா, seeman வந்து இவர் குற்றமற்றவர் அப்படின்ற அந்த தொனியில் நான் பேசலை.
ம்.
ஒரு பிரச்சனை நடந்துடுச்சு, ஒரு தவறு நடக்குது.
ம்.
அந்த தவறு நடக்கிறதுக்கு ரெண்டு பேருமே இங்கே காரணமாயிடுறாங்க. அது இன்னும் சொல்லப்போனால் நான் டைரெக்டாக நான் சொல்கிறேன், இப்படி சொன்னால் தான் சரியாக வரும்.
ம்.
அது இப்போது seeman மீது நமக்கு வந்து கருத்தியல் முரண்கள் பெருசாக ஒன்றும் கிடையாது, கொள்கை முரணும் கிடையாது.
ம்.
ஆனால் கட்சியை வழிநடத்தின விதம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நமக்கு வந்து முரண் இருக்குது.
ஆமா.
தமிழ் தேசிய கொள்கையில் நம்ம முரண் இல்லை.
ம்.
ஆனால் seeman பேசிய வார்த்தைகள், seeman கட்சியை வழிநடத்தின விதம் இருக்குல்ல, அதில் நமக்கு முரண் இருக்குது.
ம்.
என்ன அது வந்து நம்ம நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகுது. கடைசியாக இன்னைக்கு வரைக்கும் கூட நம்ம சொல்ல முடியும்னு வச்சுக்கலாம், அவருடைய பேச்சுக்களில் நிறைய. இப்போது இந்த விஷயத்தை எடுத்துங்க. இப்போ கட்சியோட நடவடிக்கை ஒரு பக்கம் விட்டுருங்க, இது தனிப்பட்ட நடவடிக்கை பேசக்கூடாதுன்னு கூட நான் இருந்தாலும் இப்போ நம்ம இதை சொல்லி ஆகணும்.
ம்.
இப்போது இந்த இடத்துல seeman வந்து சொல்லக்கூடிய விஷயம் வந்து சரியாக இருந்தாலும் அதை சொல்லக்கூடிய விதம்னு ஒன்று இருக்குல்ல, அங்கே தான் தப்பாக ஆகுது.
ஆமா.
இப்போ அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து சரியான வார்த்தையும் கூட. அவர் என்னன்னா, நான் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பெண்ணை கொண்டு போய் நான் பலாத்காரமாக நான் வந்து கற்பழிச்சிட்டேனா அப்படின்றத வார்த்தையை சொல்ல போயிட்டு அவர் சொன்ன வார்த்தை ஜாலம் இருக்குல்ல, வார்த்தை அந்த வெக்காபுலரிஸ் அந்த சொற்றொடர் இருக்குல்ல, அவர் வந்து அவ குச்சியில் உட்காந்துல கொண்டு போயிட்டு சோளக்காட்டில் வச்சு நான் வந்து கதற கதற கற்பழிச்சிட்டனான்னு கேட்குறாருல, அது தேவையில்லை.
ம். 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 ம்.
அந்த மாதிரியான வார்த்தைகள் விடாமல் நான் வந்து பலாத்காரமாக அவளை நான் கற்பழிச்சேனா, அவளும் விரும்பி தானே என்னோட வந்து உறவு வச்சுக்கிட்டான்னு சொல்லி வெளிப்படையாக பேசுகிறாரு.
ம். ம்.
இந்த வெளிப்படையான பேச்சு அவர் என்னைக்கு பேசியிருக்கணும்னு கேட்டிங்கன்னா, முதல் குற்றச்சாட்டு எப்போ வந்ததோ அப்போ பேசிடணும்.
முதல். ம்.
இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காது. இப்போது ஒரு சின்னதாக வந்து ஒரு கையில் வந்து ஒரு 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 மறு வருதுன்னு வச்சுக்கோங்க சார், அது என்னன்றதை முதல்ல டெஸ்ட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கணும் சார்.
ம். ம்.
இதனால் நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது, ஏது இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல.
ம்.
எதிர்காலத்தில் நமக்கு ஏதாவது இது பெரிய கேன்சர் மாதிரி ஆயிருமோ அப்படின்றத இவர் ஆரம்பத்தில் வந்து கடந்து போயிட்டார்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு காணொலியில் பேசினேன். யாருமே இப்போ பேசவே இல்லை, நான் பேசினேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு சேனலில் பேசினேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் சொன்னேன், seeman தப்பு பண்ணார், சீமானை விமர்சனம் பண்ணுறதுல ஒரு நியாயம் இருக்குது. யார்?
ம்.
vijayalakshmi. சீமானுடைய அம்மா வந்து விமர்சனம் பண்ணுறீங்கல்ல, ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை சொல்லி மகனேன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறது, அப்போது அங்கே வந்து அவங்களும் பெண் தானே, அந்த அம்மாவுக்கு என்ன தெரியும்?
ம். ஆமா. ம்.
அவங்க வந்து கிராமத்தில் இருக்கிற ஒரு 100 நாள் வேலை திட்டத்தில் போகக்கூடிய, வேலைக்கு போகக்கூடிய ஒரு பெண்ணாக தான் சார் இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்கள வந்து நீங்கள் வந்து மையப்படுத்தி சீமானை திட்டுறது எந்த வகையில் நியாயம்னு சொல்லி நான் கேட்டேன். அதை பரவலாக எல்லாருமே வந்து அதை வந்து எனக்கு ஃபோன் பண்ணியே என்னை வந்து பாராட்டினாங்க.
ம். ம்.
தைரியமாக துணிச்சலாக ஒரு வார்த்தை கேட்டீங்க.
ம்.
உங்களை வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறதுல உங்களால் ஏற்றுக்க முடியல vijayalakshmi.
ஆமா. ம்.
ஆனால் சீமானை நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள். சீமானோட நீங்கள் வந்து உங்களுக்கும் சீமானுக்கும் என்ன மாதிரியான பாண்டிங்கிறது நமக்கு தெரியாது. உங்களுக்குள்ள 4 சவுத்துக்குள்ளே நீங்கள் என்ன அவர்கிட்ட போய் உதவி கேட்டீங்க, அவர் என்ன உங்களுக்கு உதவி செஞ்சார், அவருக்கும் உங்களுக்கு என்ன அவர் வாக்குறுதி கொடுத்தாரு, என்ன மீறினார், அதுக்கப்புறம் அவர் எப்படி ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாரு, அப்போ நீங்கள் எப்படி அமைதியாக கடந்து போனீங்க, அவர்கிட்ட நீங்கள் எவ்வளோ வாங்குனீங்க, எவ்வளோ, இது எதுவுமே நமக்கு தேவையில்லை சார்.
ம்.
நமக்கு அவசியமே இல்லை.
ம்.
நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடு இதுதான் நமக்கு தேவை.
ம். ம்.
அதை மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். இவங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய இது வந்து கேட்டால் கட்சியை சேதம் டேமேஜ் பண்ணுதான்னு உண்மை டேமேஜ் பண்ணுது.
ம்.
vijayalakshmiயோட ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து டேமேஜ் பண்ணுது. சீமானை வந்து காலி பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன சரி கேட்டால் vijayalakshmiயை கருவியாக பயன்படுத்துறது உண்மை.
ம்.
அதுக்கு அவங்க பேசுகிற ஊடகங்களே சாட்சி.
ஓகே.
ஊடகங்கள் வந்து நம்ம எடுத்து ஊடகம் குறிப்பாக நான் சொல்கிறேன் யூடியூப்கள் நான் சொல்கிறேன்.
ம்.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் பண்ணியிருக்கு, இல்லைன்னு சொல்லலை.
ம்.
பெரும்பாலும் யூடியூப், அந்த யூடியூப் யாரு கேட்டால் திராவிட இயக்க ஊடகங்கள். இது உண்மை தானே?
ஓகே. ஆமா.
அப்போ சீமானை டேமேஜ் பண்ணோம். சீமானை டேமேஜ் பண்ணும்போது நாம் தமிழை டேமேஜ் பண்ணோம். அப்போ என்னன்னு எடுக்கவே இருக்கவே இருக்கு ஆயுதம் ஒன்று இருக்குது. அது என்ன ஆயுதம்? vijayalakshmi ஒரு ஆயுதம், அதை எடு.
vijayalakshmi. ம்.
இது கடந்த காலத்தில் ஃபுல்லாக நடந்துருந்துச்சு. ஒரு ஸ்டேஜில் இதை நம்மளும் என்ன செய்கிறோம், கடந்து போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கட்டத்தில் வந்து கேட்டால் வந்து ரொம்பவும் ஆவேசமாக கேட்டால் அவங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்கன்னா seeman மட்டுமே பிள்ளை கிடையாது சார் அண்ணம்மாளுக்கு.
ம். ம்.
இன்னும் அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க, பேரன்கள் இருக்காங்க, பேத்திகள் இருக்கிறாங்க. அப்படி கேட்டால் சீமானை காயப்படுத்தணுன்ற நோக்கத்தில் நீங்கள் சீமானுடைய அம்மாவை காயப்படுத்துறது, அதை ஊடகங்களே பண்ணுறதை நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
யாரும் போல்டாக பேசுவோம்.
ஓகே.
muktharலாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை சொல்லியே நீங்கள் சொல்கிறீங்கல்ல, seeman சொன்னால் அத்தனை வார்த்தையை நீங்களும் சொல்றீங்க.
ம்.
அப்போ சீமானுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? seeman யாரையோ ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்கிறார் சார், சரிங்களா?
ம்.
நீங்கள் அந்த வார்த்தையை வந்து கேட்டால் ஊடகவியாளர் நீங்கள், பத்திரிகையாளர் நீங்கள், நீங்கள் எப்படி அந்த வார்த்தையை சொல்லுவீங்க?
ம்.
seeman ஒரு அரசியல்வாதி, அவர் பேசுகிறாரு.
ஓகே. ம்.
நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், நீங்கள் எப்படி அந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் வந்து சீமானை திட்ட முடியும்?
ஆமா.
குறிப்பிட்டு அவங்க தாயாரை மையப்படுத்தி ஒரு மகன் சொல்கிறீங்களா, அது எவ்வளோ அநியாயம் இல்லை? இது நியாயமா?
ம்.
அது
ஆமா. தேவையில்லாம அவங்களோட தாயார திட்டுற மாரியான விஷயம்.
seeman எனக்கு சீமானை நீங்கள் சரியான ஆம்பளை தான் சீமானை நேராக எதிர்கொள்ளுங்க.
ம்.
சீமானுடைய அம்மாவை நீங்கள் வந்து மையப்படுத்தி இந்த மகன் சொல்கிறீங்களே, அது எந்த வகையில்?
ம்.
அதை வந்து யார் சொன்னது? முதல்ல vijayalakshmi சொன்னாங்க. அப்போ நான் vijayalakshmi ஒரு பெண் தானே, அவங்கள்ட்ட நம்ம கேட்க முடியும் தானே, கேட்கலாம் தானே.
ம். ஆமா. ம்.
ஏம்மா நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க, நீங்கள் சீமானை நேரடியாக நீங்கள் வாடா போடான்னு திட்டுறீங்க, ஒருமையில திட்டுறீங்க, என்னென்னமோ பேசுகிறீங்க.
ம்.
ஆனால் அவங்க அம்மாவை மையப்படுத்தி நீங்கள் என்ன கேட்டால் அந்த வார்த்தை பண்ணுறீங்களா? நீங்களும் ஒரு பெண் தானே, அவங்களும் ஒரு பெண் தானே, அவங்களுக்கு என்ன சார் தெரியும்? seeman வந்து இங்கே ஒரு இயக்குனராக இருக்கிறாரா, நடிகர் இது ஒரு நடிகராக இருக்கிறாரா, ஒரு தலைவராக இருக்கிறாரா, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. எந்த அரசு ஒரு அப்பாவி தானே அவங்கள பொறுத்த வரைக்கும், seeman தாயார் பொறுத்த வரைக்கும்.
ஆமாம். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை சொன்னதுக்கு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி.
அப்போ seeman அவ்வளோ கோபம் வருது இல்லை சார்?
ஆமாம்.
ரைட், நான் வந்து அதை ஆதரிக்கல சார். seeman சொன்னதை நான் ஆதரிக்கல. ஆனால் உங்களுக்கு கோபம் வருது பார்த்தீங்களா? எவ்வளோ கோபம் வருது. இப்போ நான் சீமானுடைய தான் வந்து உடன் பிறந்த தம்பியாவோ அண்ணனாவோ ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு எவ்வளோ கோபம் வரும் சார்?
கண்டிப்பா. எந்த தப்பும் செய்யாம என்னையும் அதில் சேர்க்கிற மாதிரி இருக்கு.
வரும் இல்லை சார். அவங்க குடும்பத்தை ஒட்டுமொத்த கூட சார், நீங்கள் சீமானை நேரடியாக அட்டாக் பண்ணுங்க, seeman உங்களுக்கு பதில் கொடுப்பாரு, அது வேற.
ஆமா. ம்.
கொடுக்குறாரு கொடுக்காம போறாரு, நமக்கு அதை பற்றி கவலை இல்லை.
ம். ம்.
ஆனால் சீமானை அவங்க தாயாரை மையப்படுத்தி பேசுறது எப்படி சரியாக இருக்கும்?
ம்.
அப்போ இதை வந்து முறையாக வந்து ஆரம்பத்திலே எதிர்கொண்டிருக்கணும். seeman பண்ண பிழையே தவறேன்னு கேட்டால் கடந்து போனார்.
ம்.
ஒரு அப்போ போய் ஒரு இன்டர்வியூமாக வந்து 50,000 ஏதோ ஒரு தொகையை கொடுத்து கடந்து போனார்.
ம். ம்.
இதுதான் seeman பண்ண தவறு. இன்னைக்கு நீதிமன்றமும் அதுதானே சொல்லுது.
ம். ம்.
நீங்கள் பேசி ஒரு செட்டில்மெண்ட்னா that மீன்ஸ்னா எது வேணா சொல்லலாம். செட்டில்மெண்ட்னா சமாதானமாக போகிறது, இல்லை இழப்பீடு வாங்கிக்கிறது, இதுதான் செட்டில்மெண்ட்னா இதானே சார்.
ம். ம். ஆமா.
அதுதான் நம்ம வந்து விவேக் காமெடியிலே நம்ம பார்த்தோம்ல.
ம்.
நம்ம சினிமாலே நம்ம பல நீதிகள் அப்படி தானே சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
கற்பழிச்சோன்னே கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணிக்க முடியாத சொன்னோம்னா அதுக்கான செட்டில்மெண்ட் கொடுக்கணும்.
கல்யாணம் பண்ணிக்கணும். ஆமா.
கடைசியாக அப்படி தானே முடியும்.
ம்.
நீங்களும் வாங்குறவங்க தானே சார். சார் நீங்கள் சொல்லலாம் சார், நான் 50 லட்சம் கொடுத்தேன், 50,000 கொடுத்தேன்னு.
ம்.
vijayalakshmi வந்து சீமானுக்கு எவ்வளோ கொடுத்தார், seeman வந்து vijayalakshmiக்கு எவ்வளோ கொடுத்தார், ஏதாவது நமக்கு தெரியுமா சார்?
தெரியாது.
ஏதோ நமக்கு ஆதாரம் நம்ம பார்க்கவே இல்லை. காவல்துறை விசாரணையில் இருக்குது, அவங்கக்கிட்ட தான் ரெக்கார்டு இருக்குது, அவங்களுக்கு தான் எது உண்மைன்னு தெரியும்.
ம்.
இவர் 50,000 கொடுத்ததுக்கு ரெக்கார்டு இருக்கா, அவங்க 50 லட்சம் கொடுத்த ரெக்கார்டு இருக்கா? எப்படியோ அவங்க மொத்தம் வந்து 50,000 இவர் கொடுத்தாரு. யார் கொடுத்தது? யார்?
seeman.
seeman கொடுத்தாரு, 50,000 கொடுத்தாரு. இன்றைக்கி தானே சொல்கிறாங்க vijayalakshmi.
ம்.
நேற்று தான் ஒரு காலேஜில் பார்த்தேன். என்னென்னு கேட்டேன்னா, நீ 50,000 கொடுத்ததை பலமுறை சொன்னவங்க, நான் வந்து இவ்வளோ தொகையை நான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு சொல்லவே கிடையாது.
ம். ம்.
50 லட்சம் கொடுத்தேன்னு சொல்ல, நான் கொடுத்த பணத்தை தான் நீ எனக்கு திருப்பி கொடுத்துட்டு வந்த.
ம்.
இதைத்தான் சொன்னதோட seeman என்னை வந்து இந்த மாதிரி பாலியல் ரீதியாக என்னை பயன்படுத்திக்கிட்டாரு, அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி என்னை பண மோசடி பண்ணிட்டாருன்னு சொல்லவே கிடையாது.
ம்.
அவங்க பெரும்பாலான வீடியோக்கள் என்ன கேட்டால் என்னை நம்பிக்கை மோசடி பண்ணிட்டாரு, என்னை வந்து இது பண்ணிட்டாரு, இதுதான் சொல்கிறதால தவிர, இப்போ இந்த 2 நாளாக ஒரு ஸ்டோரி வந்துட்டு இருக்கு.
ம். ஆமா.
என்னன்னு கேட்டிங்கன்னா, கூர்ந்து கவனிச்சுன்னா தெரியும், அவங்க 50 லட்ச ரூபா வந்து பணத்தை வாங்கி அவர் மோசடி பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு வேளை அவங்க புகாரில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வேளை அந்த புகார் அடிப்படையில் தான் வந்து நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, இவ்வளோ காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா பல காணொலிகள் பார்த்துருக்கோம். சீமானை வந்து பல முறை வந்து சகட்டு மேனிக்கு பேசின vijayalakshmi கேட்டால் பணம் மோசடி பண்ணாங்கன்றதை பிரதானமாக சொல்லவே கிடையாது.
ஆமா.
ஆனால் இன்றைக்கி வந்து ஹைலைட் பண்ணுறீங்க. இன்றைக்கி சொல்கிறீங்கன்னு கேட்டால் நீ 50,000 கொடுத்தது கூட நான் என்கிட்ட வாங்கின பணத்துக்கு தானே நீ 50,000 கொடுத்துட்டு வந்த
ம். ஓகே.
அப்படின்னு தான் இருக்குது. ஸோ இதிலே வந்து ஒன்று முதல்ல ஒரு விஷயம் சார், நீங்கள் எதுக்குன்னா பணம் நான் என் பாலியல் ரீதியாக என்னை பயன்படுத்திக்கிட்டாரு, அவர் எனக்கு 50,000 ரூபா பணம் கொடுத்தாருன்னு சொன்னால் இவங்க சைடு வீக் ஆகுதுன்றதுக்காக ஒரு வேளை இப்போ புதுசாக வந்து 50 லட்சம் பணம் வாங்கணும்.
ம்.
ஆனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சீமானும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கேள்வி கேட்குறாரு, இதெல்லாம் ஆரம்பமே கேட்டுக்கணும்.
ம்.
50 லட்சம் கொடுத்தவர் தான் 50,000 வாங்கினாளா,
ம்.
50 லட்சம் எனக்கு கொடுக்குற அளவுக்கு பணம் இருக்கிறவர் தான் 50,000 வாங்கினாரா அப்படின்னு ஒரு கேள்வி தான் கேட்குறாரு.
ம்.
நான் அவர்கிட்ட பணம் வாங்கலைன்னு சொல்லவே இல்லை. இது நம்ம நியாயமாக பேசி ஆகணும்.
அவரும் வந்து பணம் வாங்கலன்னு சொல்றாரு.
நான் பணம் வாங்கலை, vijayalakshmi கிட்ட நான் பணம் வாங்கலை அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. இந்த 50,000 கொடுத்ததையே இப்போ தான் சொல்கிறாரு.
ம்.
இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
நம்ம நியாயமாக பேசுகிறோம் சார்.
ஓகே.
ஏன்னா இது பெண் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம்.
ரெண்டு தரப்புலையும் நான் சொல்கிறேன்.
ஓகே.
இவராது இப்போ என்ன சொல்ல கேட்டால் நான் 50,000 வந்து இப்போ தான் கொடுத்தேன்னு சொல்கிறார். இதுக்கு முன்னாடிலாம் ஏன் சொல்லவே இல்லை?
ம்.
அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே பஸ்ட் ஆகிட்டு இப்போ வந்து இவர் என்ன சொல்கிறாரு கேட்டால் அவர் பாலியல் தொழில் பண்ணுறவ அப்படின்னு சொன்னால் சரி, பாலியல் தொழில் அவ பண்ணிட்டு போனான்.
தொழில். ம்.
ஒரு நல்ல ஒரு மகன், ஒரு தாய்க்கு வந்து நல்ல மகனாக இருக்கிறவன் ஒரு பாலியல் தொழிலாளிகிட்ட போவானா சார்?
ம்.
நான் கேட்குறேன், நியாயமாக பேசுகிறேன்.
ம்.
ஒரு நல்ல தாய்க்கு பிறந்தவன் கேட்டினா ஒரு பாலியல் தொழிலாளிகிட்ட போக மாட்டான்.
ம்.
நல்ல வளர்ப்பு வளர்ந்தவன் போக மாட்டான்.
ம். ம்.
நீ இன்னைக்கு ஒரு சமுதாயத்துக்கு வழிகாட்டுறவன், ஒரு கட்சியை வழிநடத்துறவன் கேட்டினா நான் ஒரு பாலியல் தொழிலாளிகிட்ட வந்து 50,000 கொடுத்துட்டு நான் போனேன்னு சொன்னால் அதை விட கேவலம் எதுனா இருக்கா?
ம்.
கரெக்டா
கரெக்ட்.
சொல்லலாமா நீ அந்த வார்த்தையை?
ம்.
அவளை திட்டுறதா நினச்சிக்கிட்டு நீ சொல்கிற வார்த்தை உன்னைய ரிவர்ஸில் அடிக்குதா இல்லையா?
ம்.
அவ ஒரு பாலியல் தொழில் பண்ணுற நடிகை நீ சொல்கிறல்ல, அதுக்கப்புறம் அது ஏகப்பட்ட கண்ணீரை கொட்டுது, அது வேறு விஷயம். அன்னைக்கு நீ அந்த அந்த வார்த்தை சொன்னதுக்கு தான் இது பதில். நான் அப்படி தான் நான் பார்ப்பேன்.
ம்.
இந்த கர்மான்றதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது சார், ஓரளவுக்கு.
ம். ம்.
கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, இந்த கர்ம வினைன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ம்.
அன்னைக்கு seeman அம்மாவை நீ சொன்ன
ம். ம்.
குறிப்பிட்ட வார்த்தையை சொல்லி மகன்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
அந்த அம்மாவை பாவம், அந்த வார்த்தையை அவங்க தாங்கியிருந்தாங்க.
ஓகே.
எப்படி இருக்கும் கேட்கும்போது? நீ வீடியோவில் பேசுகிற, யாராவது ஒருத்தர் சொல்லவா இருந்து காட்டாமல் இருந்திருப்பாங்க.
ஆமா. ம்.
அந்த மனவேதனை எவ்வளோ அந்த தாய்க்கு இருந்திருக்கும்.
ம்.
இன்றைக்கி உன்னை சொல்கிறான் இவன், என்ன சொல்கிறான்னு கேட்டால் வந்து பாலியல் உனக்கு இப்போ எவ்வளோ வலிச்சுது, எவ்வளோ நீ பஸ்டாகி நீ அழற.
தொழிலாளி. ம். ம்.
இப்போ புரியுதுங்களா? ஸோ என்னை கேட்டால் ரெண்டு பேருமே வந்து இது கடைசியில் இப்படி தான் சார் போய் முடியும். வேறு எப்படி முடிக்க முடியும்?
ம். ம்.
கடைசியாக என்ன நடக்கும்? நீங்கள் ஒன்று அவர் கல்யாணம் பண்ணும்போது நீங்கள் போய் வந்து முச்சதை நின்று கத்திடணும், சண்டை போட்டுருணும்.
ம்.
அப்போ நீங்கள் வந்து இவர் மிரட்டினாரு, அவர் மிரட்டினாரு, அதனால நான் வந்து அதை நான் விட்டுட்டேன், கடந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம். அமைதியா இருந்துட்டேன்.
அதுக்கப்புறம் 11 அதுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் புகார் கொடுத்து இப்போ என்ன கேள்வி வருது கேட்டால், நீங்கள் புகார் கொடுத்து புகார் கொடுத்து புகாரை வாபஸ் வாங்குறீங்கல்ல.
ஆமா.
உங்கள் கூட யாரெல்லாம் நான் சொல்லுவேன் சார், இவங்களுக்கு யாரெல்லாம் இந்த பெண்ணுக்கு சப்போர்ட்டாக வந்தாங்களோ, vijayalakshmi சப்போர்ட்டாக வந்தாங்களோ அத்தனை பேருமே அசிங்கப்பட்டாங்க.
ம். ம்.
அவங்களே அசிங்கப்படுத்துனாங்க.
ஓகே.
அரசியல் காரணங்களுக்காக வேணா அவங்கெல்லாம் அதெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் உங்களுக்கு உதவி செய்யணும் வரலாம், வீரலட்சுமி உட்பட சொல்கிறேன்.
ம்.
ஆனால் seeman சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கேட்டால், இதுக்கு அரசியல் பின்புலத்தில் வந்து அரசியல் அழுத்தம் இல்லாமலாம் இல்லை, அரசியல் அழுத்தமும் இருக்குது.
ம். ம்.
இதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து திராவிட இயக்க ஊடகங்கள் செயல்படுறது உண்மை தானே.
ம்.
திராவிட இயக்க ஊடகங்கள்னால் நான் குறிப்பிட்ட ஒரு இது இருக்கட்டும், அது முக்தாரா இருக்கட்டும், இன்னும் சில பேர் இருக்கு, உண்மைதானே, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்கள் எல்லாம் எடுத்து பேசுறீங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது, என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ மற்றவங்க எல்லாரும் வந்து seeman விஷயம் வெளியே வந்துச்சு, ஒரு நடிகை கத்துறாங்க, seeman விஷயம் வெளியே வந்துச்சு, வெளியே வராமல் பல விஷயங்கள் இருக்க தானே செய்யுது.
ம். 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 ம்.
அதிமுக ஆட்சியில் ஒரு அமைச்சர் வந்து முன்னாள் அமைச்சர் மாட்டலையா, ஒரு நடிகை புகார் கொடுத்தல, இப்போ என்ன ஆச்சு அது?
ம்.
மாதிரி பலரும் அதுதான் நான் சொல்கிறேன். இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு தரப்புலையுமே வந்து இங்கே வீக் பலவீனம் இருக்குது.
தப்பு. ம்.
இவரும் வந்து சீமானும் வந்து கேட்டிங்கன்னா வார்த்தை பிரயோகம் எப்படின்றத வந்து அது வார்த்தை பிரயோகத்தால் நமக்கு எப்படிலாம் எதிர் அவருக்கே வந்து எப்படி எதிராக திரும்பன்றது கூட யோசிக்காமல் ஒரு மூர்க்கத்தனமாக பேசுகிறார்.
ம்.
இது உண்மைண்ணா, நான் மனசில் எந்த மனமாட்சியெல்லாம் பேசுகிறேன். நீங்கள் மூர்க்கத்தனமாக முரட்டுத்தனமாக பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து எந்த வார்த்தையை போடணும்னு ஒன்று கணக்கு இருக்குது சார்.
ம்.
இங்கே அவர் சொல்லக்கூடிய என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு அரியா பெண்ணை வந்து நான் கொண்டு போயிட்டு நான் வந்து கற்பழிக்கலை, விரும்பி தான் அவ்வளோ நானும் இருந்தோன்னு சொல்கிறார்.
ம். ம்.
அதுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குல்ல.
ஆமா.
இப்போ நீங்கள் பாலியல் தொழிலாளின்னு சொல்லிட்டு அவ்வளோ சொல்கிறீங்க சார். நீங்கள் பாலியல் தொழிலாளிகிட்ட உங்களுக்கு என்ன சார் வேலை?
ம்.
நீங்கள் தமிழ் தேசியம் பேசுகிற ஆள், வீரமும் மானமும் சிறந்த பிரபாகரனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வழிநடத்துகிற வழியில் நடக்கக்கூடிய நபர் நீங்கள் இல்லை.
ம். ஆமா.
இங்கே நீங்கள் யாரை அசிங்கப்படுத்துறீங்க? பிரபாகரன் தான் நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க.
ம்.
போதா குறைக்கு நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மானமுள்ள மாவீரன் நம்ம நினச்சின்னு இருக்கோம். யார? வீரப்பனை.
ஆமா.
பத்தாத்துக்கு அவங்க அந்த பொண்ணையும் கொண்டு வந்து ஒரு சீனை போட வச்சிங்க, அதையும் நம்ம பார்த்துட்டு தானே இருந்தோம்.
ம். ம்.
ஸோ இதுதான் நான் சொல்ல வர்றது என்ன கேட்டேன்னா, இதை வந்து நீங்கள் சட்டப்பூர்வமாக நீங்கள் எதிர்கொண்டிருந்தாலே இது பிரச்சனை வராது சார். இந்த அளவுக்கு ஆயிருக்கு.
ம்.
இன்றைக்கி நீங்கள் சட்டப்பூர்வமாக நீங்கள் எஃப்ஐஆர் பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போனீங்கல்ல, இதை நீங்கள் எப்போ போயிருக்கணுன்ற நான்.
ம்.
அப்போ இவ்வளோ பெரிய பூதாகரமாக வெடித்து வெளியே வந்திருக்காது இல்லையா?
ம். ம். ஆமா. அப்பயே பண்ணியிருந்தா இந்த பிரச்சனை அப்பயே முடிஞ்சிருக்குன்றீங்க.
வந்திருக்காது. கடைசியாக இது இப்படி தான் போய் எனக்கு நல்லா தெரியும் சார். கடைசியாக எங்கே வந்து நிற்கும்? நாளைக்கு கோர்ட்டில் இந்த விசாரணையெல்லாம் முடிச்சு, இப்போ கூட நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன் சார், நீங்கள் ஒன்றா எடுத்துங்க, இதுக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் போயே இருக்கக்கூடாது எனக்கு கேட்டால், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன்.
ம். ம்.
சுப்ரீம் கோர்ட்டே போயிருக்கக்கூடாது.
ம்.
வழக்கு விசாரணையா வா போகலாம். ஜெயிலா ரைட் வா, எவ்வளோ நாளைக்கு போகிறோம்? ஜெயில்னா பெயில் ஒன்று இருக்குல்ல, ரைட், பெயிலில் வந்து வழக்கு நடத்தும்.
ம். ம்.
கடைசியாக ஹைகோர்ட்டே என்ன நடக்கும்?
ம்.
கடைசியாக ஃபைனல் செட்டில்மெண்ட்டில் தான் சார் முடியும். இது சிறை தண்டனைக்கெல்லாம் இது போகவே போகாது.
ம்.
அதுக்கு பல காரணங்கள் இருக்குது.
ம்.
ஆனால் வந்து ஒதுங்கவும் முடியாது.
ம்.
ஏன்னா ஆவணங்களில் வந்து இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சில ஆவணங்களில் இந்த
ம்.
கர்ப்பத்தை கலைக்கிறாங்கல்ல, கருக்கலைப்பு, அதை பண்ணும்போது கேட்டினா இவர் கணவர்ன்ற காலத்தில் இவர் கையெழுத்து போட்டதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க, நம்ம பார்க்கல, தகவல் வருது.
ஆமா. ம். ம்.
அதெல்லாம் வந்து அதில் வந்து ஒரு ஆதாரமாக அவங்க வைக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் சொல்லப்படுற தகவல் தான். இதெல்லாம் வந்து கடைசியில் நீதிமன்றத்தை விசாரணை பண்ணி கடைசியாக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய இழப்புக்கு என்ன வந்து ஒரு அப்படி தான் வந்து கடைசியாக செட்டில்மெண்ட்டில் வந்து முடியும்.
ம். ஸோ இந்த செட்டில்மெண்ட் வந்து இதுக்கு ஒரு தீர்வா இருக்குமா?
இதுக்கு நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் நீங்கள் இடைக்கால தடை வாங்கினா கூட அப்போது அது முள்ளு மாதிரி குத்திக்கிட்டே தானே இருக்கும்.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டை போய் நீங்கள் தடை உத்தரவு வாங்கிட்டீங்க சார், சார் ரைட்டு வந்து விசாரணைக்கு தடை உத்தரவு கொடுத்துருக்காங்க. எதிர் தரப்பில் வந்து அவங்களோட பதில் மனு தாக்கல் பண்ண சொல்லுவாங்க. அரசு தரப்பில் வந்து பதில் மனு தாக்கல், vijayalakshmi தரப்பில் பதில் மனு தாக்கல், அங்கே ஒரு விசாரணை நடந்து அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு கேட்டால் விசாரணையை நீங்கள் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லுமா சுப்ரீம் கோர்ட்டு?
ம். ம்.
நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
அங்கே ஒரு விசாரணை நடத்தி கேட்டால் இது வந்து உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை சம்மந்தமாக இவர் போட்டிருந்த அந்த அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரத்து பண்ணுறோம் அப்படின்னா சொல்லுவோம்.
ம். ம்.
கடைசியாக என்ன நடக்கும் போது கடைசியாக அதை வந்து சம்மந்தப்பட்ட வளசரவாக்கம் அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் வரக்கூடிய எந்த கோர்ட்டோ அந்த கோர்ட்டில் அந்த கேஸ் நடக்க தான் போகுது.
ம்.
வேணா தள்ளி போடலாம் இப்போதைக்கு.
ஓகே.
ஏன்னா இவங்க சைட்லேயும் வந்து ஒரு வலுவான ஆதாரங்களை போட்டிருப்பாங்க சார், உங்கள் சைடில் நீங்கள் போடுங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்ல போகுது? அங்கேயே வந்து ஃபைனல் ஆக போகுது. கடைசியாக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த வழக்கு விசாரணை வந்து விசாரிக்கிறதுக்கு உகந்தது தான் சொல்லி ஒரு தீர்ப்பு கூட வரலாம்.
ம். ம்.
வரலாம் தான் நான் சொல்கிறேன். என்ன கோர்ட்டு என்ன முடிவு எடுக்குதுன்னு நம்ம முன்னாடியே சொல்ல, நீ இதே கூட நீங்கள் வழக்கு தேவையில்லைன்ற நான்.
ம்.
இப்போ என்ன ஹைகோர்ட்டில் நீங்கள் போட்ட பெட்டிஷன் வந்து எஃப்ஐஆர் கிராஸ் பண்ணுற பெட்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுவாகிடுச்சா, உங்களுக்கு எதிராக முடிஞ்சிச்சா, ஒன்றும் பிரச்சனை ரைட், கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷனை வாங்க விசாரணைக்கு வரேன், விசாரணை பண்ணுங்கள், நீங்கள் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுங்கள், நீதிமன்றத்தில் கோர்ட்டு கேஸ் நடக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஜட்ஜ்மெண்ட் வரட்டும், அதுக்கப்புறம் அப்பீல் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து உச்சநீதிமன்றம் இருக்குது
ம். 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 ம்.
இல்லையா? எல்லாத்துக்கும் கடைசி எண்டு உச்சநீதிமன்றம். இப்போ நீங்கள் அட்வான்ஸாக போய் இப்போ நீங்கள் ஹைகோர்ட்டில் நீங்கள் போனதுடைய விளைவு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் தான் முடிஞ்சிச்சு, நெகட்டிவாக தானே முடிஞ்சுது.
ம்.
சுப்ரீம் கோர்ட்லேயும் அதான் நடக்கும் போது கொஞ்சம் டிலே ஆகுது, அவ்வளோதான். இப்போ உடனே இன்றைக்கே எடுத்து இன்றைக்கே ஒரு தீர்ப்பு சொல்ல போது எதிர் தரப்பில் வந்து அவங்க பதில் மனு தாக்கல் பண்ணால் அந்த பதில் மனு அதுக்கப்புறம் அதில் விசாரணை நடக்கும், அதுக்கு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆகும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் அதான் நடந்திருக்கு. இதுக்கு நடுவில் ஒரு 10 வீடியோ வரும்
ம். ம்.
இல்லை, அதுக்கு நீங்கள் தனியாக ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும்.
ஆமா. ம்.
என்னென்னு வந்து சம்மந்தமாக வீடியோ எதுவும் வெளியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கான தடை உத்தரவுக்கு இவங்க போவாங்க கண்டிப்பாக, நிச்சயமாக.
ம்.
அடிக்கடி அவங்க வீடியோ விட்டுருந்தாங்க.
ஓகே.
இதெல்லாம் எப்போ பண்ணியிருக்கணும்? seeman முதலே பண்ணியிருக்கணும்.
ம்.
இதை வந்து ஊடகங்கள் பேசக்கூடாது, அதுக்கு ஒரு தடை உத்தரவு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கணும்.
ம். ம். ம்.
vijayalakshmi வீடியோவில் பேசக்கூடாதுன்னு அதுக்கு தடை உத்தரவு கேட்டிருக்கணும். இதெல்லாம் எப்போ சார் பண்ணிருக்கணும்? இதெல்லாம் வந்து எப்போ வந்து ஆரம்பமே அதை பண்ணியிருக்கணும்.
ஆரம்பத்திலே பண்ணியிருக்கணும். ம்.
அவங்க வீடியோவை பேச விட்டு பேச விட்டு 50,000 நீங்கள் கொடுத்து அமிச்சு கொடுத்து அமிச்சு அப்படியே அப்படியே வளர்ந்துட்டு, அதான் நான் சொன்னேன், வேண்டாத ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உருவாகி உருவாகி கட்டினா ஒரு பெரிய கேன்சர் கட்டி மாதிரி ஆயிடுச்சு இப்போ. இல்லை அப்படிதானே ஆயிடுது.
ம். ஆமா. ம்.
எப்படி இந்த சுகர் பேஷண்ட்லாம் எப்படி ஆயிடுது அந்த மாதிரி தானே சார் ஆகுது.
ம்.
இது ஆரம்பத்தே சரி பண்ணிடணும். seeman சொன்னேன், இனிமேலாவது seeman வந்து நான் கேட்டிங்கன்னா இதில் வந்து கேட்டிங்கன்னா தேவையற்ற வார்த்தைகள் விடும்போது அது நெகட்டிவாக போயிடும் சார். அது நெகட்டிவாக போயிடும்.
ம். வார்த்தைகள வந்து ரொம்ப பார்த்து யூஸ் பண்ணணும்.
ஆமாம், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுடைய வார்த்தைகள், நீங்கள் அரசியல் கட்சி தலைவர்ன்ற அந்த இடத்துல நீங்கள் இருக்கணும். நீங்கள் முதல்ல நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளை வந்து நீங்கள் வந்து அளந்து தான் நீங்கள் விடணும்.
ம். ஓகே.
மற்றவர்கள் வந்து நீங்கள் கேள்வி கேட்க, உங்கள் கட்சியில் இருக்கிற ரெண்டாம் கட்ட நிர்வாகிகள் வச்சு அவங்க தனிப்பட்ட நடவடிக்கை அவங்க பேசக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், அப்போ நீங்களும் அவங்க கேட்டால் வரம்போட பேசணும்.
ம்.
இப்போ திமுகவில் இருக்கிறாங்க சார். திமுகவில் வந்து வசைபாரத்துக்கு யாரை பயன்படுத்துகிறாங்க? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பயன்படுத்துகிறாங்க.
ம்.
அதான் நடக்குது.
ஆமா.
நேரடியாக அவங்க பேச மாட்டாங்க யாரும். இது மாதிரி எல்லா கட்சியிலும் ஒவ்வொருத்தர் இருப்பாங்க கடந்த காலத்திலேயே.
ம்.
அது மாதிரி நீங்கள் இது மாதிரி சொன்ன கேட்டால் ஒரு அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்கிட்ட கேள்வி கேட்டால் அப்படி சொல்லணும். seeman அவர்களே நேரடியாக வந்து சொல்லும்போது கட்சி ஒரு பக்கம் டேமேஜ் ஆகுது.
ம்.
என்ன டேமேஜ் ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அதை நிமித்துற இடத்துல நீங்களே இருக்கிறீங்க, நிமித்துறீங்க, மறுபடியும் சாயுது, இப்படி தானே ஓடி இப்போ தானே நடந்துட்டு இருக்கு.
ம். ஆமா.
இந்த இடத்துல நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் உங்களுக்கு எதிராக வந்து திரும்பி நிற்குது இல்லை.
ம்.
நீங்கள் குறிப்பாக இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப தப்பான வார்த்தை. பாலியல் தொழில் பண்ணுற நடிகையாவோ அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அவள் பாலியல் சொல்கிற தொழில் பண்ணுற பொம்பளைன்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களோட உறவு வச்சு தப்பு தப்பு இல்லை அது.
ம். ம். ம்.
அப்போ உங்களுடைய மரியாதை உங்கள் குறையுது இல்லை சார். அங்கே பல பெண்கள் நெளியிறாங்கன்றது தான் உண்மை.
ஆமா. ம்.
அந்த நீங்கள் மற்றவங்க விட்டுருங்க சார், உங்கள் கட்சியில் இருக்க பெண்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுங்க.
ம். ம்.
உங்களை நம்பி ஒரு வந்து பேசக்கூடிய பெண்கள், அது யாருன்னா இருக்கட்டும், வீரப்பன் மகளாக இருக்கட்டும், அது வந்து வேறு எந்த பெண்கள்னா இருக்கட்டும், உங்களை நம்பி வந்திருக்கிறாங்கன்னா அந்த பெண்களுக்கு நீங்கள் வந்து மரியாதை அளிக்கணும்ல.
ம். ம்.
பதில் பதில் எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது சார்.
ஓகே.
சில நேரங்களில் சில விஷயங்கள் நீங்கள் அமைதியாக எப்போ நீங்கள் வந்து கடந்து போனீங்களோ அப்போ தான் நீங்கள் பேசியிருக்கணும்.
ம்.
பேச வேண்டிய நேரத்தில் நீங்கள் அமைதியாக கடந்து போயிட்டீங்க, 50,000 கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டீங்க. இப்போ அது கடைசியில் எங்கே வந்து நிற்கிது பார்த்தீங்களா?
உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி சார்.